புதன் ஆதித்ய யோகம். இந்த யோகம் வந்து பார்த்தோன்னா ஒரு எண்பது சதவீத பேருடைய ஜாதகத்துல கண்டிப்பா இருக்கும். அதாவது சூரியனும் புதனும் இணைவதை புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல சூரியனும் புதனும் இணைந்திருந்தால் இந்த புதன் ஆதித்ய யோகம் உங்களுக்கு சிறப்பா வேலை செய்யும். அது எந்த இடத்துல இருந்தா நல்லா வேலை செய்யும், எந்த கிரகத்துடைய பார்வையை வாங்கியிருந்தா அது இன்னும் கூடுதல் சிறப்பை நமக்கு கொடுக்கும், புதன் ஆதித்ய யோகத்தினால என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படிங்கறத இந்த பதிவுல நம்ம டீடெயிலா பார்க்கலாம். முதலாவதா இந்த புதன் ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது ஒரு எண்பது சதவீத ஜாதகத்துல இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதாவது சூரியனும் புதனும் இணைந்திருந்தால் இந்த புதன் ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது உருவாகும். இந்த புதன் ஆதித்ய யோகம் சூரியனும் புதனும் இணைந்து ஒன்றாம் இடத்திலேயோ அல்லது லக்னத்துக்கு நான்காம் இடத்திலேயோ அல்லது லக்னத்துக்கு எட்டாம் இடத்திலேயோ இருந்துச்சுன்னா இந்த யோகம் மிக சிறப்பாக வேலை செய்யும். ஒன்னு நாலு எட்டு இந்த இடத்துல சூரியனும் புதனும் இணைந்திருந்தால் இந்த புதன் ஆதித்ய யோகம் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். அதோட உங்களுடைய தர்ம ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதியோ அல்லது கர்ம ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய பத்தாம் அதிபதியோ இந்த சூரியன் புதன் இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த சூரியன் புதனை பார்த்துட்டாங்கன்னா சமசப்தம பார்வையாலேயோ அல்லது தன்னுடைய விசேஷ பார்வைகள் ஏதோ ஒரு பார்வையாலேயோ பார்த்துட்டாங்கன்னா இந்த புதனாதித்ய யோகம் மேலும் வலிமை அடையும். அதாவது சூரியன் புதன் இணைந்து ஒன்னு நாலு எட்டு இந்த ஸ்தானங்கள்ல அமர்ந்து உங்களுடைய லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியோ பத்தாம் அதிபதியோ அந்த சூரியனையும் புதனையும் பார்த்துட்டாங்கன்னா இந்த புதன் ஆதித்ய யோகம் மிகவும் வலிமை அடைந்து சிறப்பான நற்பலன்களை கொடுக்கும். இந்த புதன் ஆதித்ய யோகத்தினால என்னென்ன சிறப்பு பலன்கள் ஏற்படும் அப்படின்னா, ஜாதகர் வந்து ஒரு பூபதி போல வாழ்வார். நல்ல ஒரு செல்வத்தோட, ஒரு மதிப்பு மரியாதையோட, நல்ல அறிவோட, நிறைய படித்தவராக இருப்பார், நல்ல அறிவை பெற்றவராக இருப்பார், நிறைய அனுபவ அறிவு இருக்கும். சூரியன் புதன் ஒன்னு நாலு எட்டு இந்த இடங்கள்ல இணைஞ்சிருந்தாலே நல்ல கல்வி அறிவு இருக்கும். எட்டுல இருந்தா அப்படியே அடுக்கிட்டே போவாங்க, பிஹெச்டி லெவலுக்கு படிப்பாங்க. நாலுல இருந்தாலே நல்ல உயர்தரமான கல்வி கிடைச்சிரும். அதே மாதிரி அநேக பாக்கியங்களும் ஜாதகனுக்கு கிடைக்கும். ஜோதிட சாஸ்திர பிரகாரம் சூரியன் புதன் இணைந்து இப்ப நான் சொன்ன இடத்துல எல்லாம் இருந்தாங்கன்னா அநேக பாக்கியங்கள், அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் ஜாதகருக்கு மிக சிறப்பாக கிடைக்கும். அதே மாதிரி நல்ல விளைச்சல் நிறைந்த நிலங்கள், விவசாயம் செய்யக்கூடிய பாக்கியம், நல்ல பணியாட்கள், தோப்பு துறவு இதெல்லாம் அதிக அளவுல உண்டாகக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிறது இந்த அமைப்பின் மூலமாக உண்டாகும். அதே மாதிரி வெகுதனம், ஐஸ்வர்ய கடாட்சம் இதெல்லாம் சிறப்பாக கிடைக்கும். ஐஸ்வர்ய சேர்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக கிடைக்கும். எனவே இந்த புதன் ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது ஒரு உன்னதமான யோகம். இது எண்பது சதவீத ஜாதகத்தில் இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரா இப்ப நான் சொன்னபடி அமர்ந்திருந்தா உங்களுக்கு கண்டிப்பா அந்த புதனாதித்ய யோகம் கை கொடுக்கும். இந்த புதனாதித்ய யோகத்தினால உங்களுக்கு தேவையான அனைத்தையும் நீங்க அடைஞ்சிடலாம். புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி ஒரு மேன்மையான நிலையையும் கல்வியின் மூலமாக ஒரு மேன்மையான நிலையையும் அடையக்கூடிய யோகத்தை இந்த புதனாதித்ய யோகம் சிறப்பான முறையில கொடுக்கும். எனவே உங்க ஜாதகத்துல நான் சொல்லியிருக்க முறைப்படி அமர்ந்திருக்கா அப்படிங்கறத செக் பண்ணி பாருங்க. இது போல இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.